திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு 25 ஆண்டு கால ஒப்பந்தம் போட்டுட்டார். அதனால அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா, அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி நடக்கிறாங்க. அவர் தான் 25 வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? 25 ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடர்வோம். அப்ப 25 ஆண்டு கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்ப என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமா எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க துணிச்சலோடு பேசியிருந்தா உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க, காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனா அதையெல்லாம் இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசல, காங்கிரஸ் தலைவர் பேசல. வருத்தமா இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பாக்குறாங்க, அதிகாரத்தை தான் பாக்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள்.